I welcome you all
தெரியல, கேட்கணும்.
to this wonderful opportunity that your staff have created for us to showcase you what we do here in a mosque.
ah ah இருக்குதுன்னு நினைக்க தெரியல.
So, I extend my warmest welcome to the staff, the teachers and the students of Century Foundation Home School to this event.
இப்படியே பேசுங்க.
I also welcome our trustees and the MSK volunteers and our coordinator during this event. So as the moment you entered, you were seated here, you would have noticed this is what we do regularly every Friday. Our Friday prayers includes one sermon in a regional language. Here you would have witnessed our priest
sound இல்லை, சவுண்ட் இல்லை.
ஃபேனை கூட ஆஃப் பண்ணு.
giving a sermon regarding the duties of a Muslim towards his parents in Tamil.
ஆமாம், ஃபேனெல்லாம் of பண்ணு.
This happens in the regional language. For example, in Bangalore and say Karnataka, this would be happening in Urdu and Hindi and Kannada.
கேள்வி உட்காருங்க.
Here we do it mostly in Tamil, and in some select pockets it is done in Urdu also.
இன்னும் எக்ஸ்ட்ரா சேர் போட சொல்லுங்க.
So following that, the actual prayer starts. There's a small call to prayer, and the sermon then happens in Arabic. That was the tradition of the Prophet, peace be upon him. Following a small sermon, then we pray 2 units of
உள்ள மைக் இல்லையா?
போட்டு சின்ன
our Friday prayers, and we conclude that by asking at the end of the prayer a salutation, and we ask our Lord for all the things we need. Yes, and then we conclude. So in short, this is what has happened today, and this happens ever since Prophet Sallallahu Alaihi Wasallam has taught us this for every Friday, and this will go on till the day of judgment.
சத்தமாக பேசிடுவோம். அவர் நல்லா centre அது இருக்கு. பொய் சொல்லாத, திருடாத, ஏமாத்தாத, அம்மா அப்பா சொல்ல கேளு, பெரியவங்களை மதிச்சு நடந்தா நல்லா. ஸோ இதெல்லாம் நம்ம போய் பார்க்கும்போது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடைக்குது. இப்போ இந்த பள்ளிவாசலில் என்னெல்லாம் நடக்குதுங்கிறத பற்றி நம்முடைய மஸ்ஜித் சேவைக்குழு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது இந்த திருப்பூரில் மட்டுமே ஒரு 50க்கு மேற்பட்ட பள்ளிகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏறக்குறைய வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாதத்தை வந்து ஒரு 1700 ஏழை குடும்பங்களுக்கு வந்து ஆதரவற்றவர்கள் கணவன் இழந்தாக இருப்பாங்க. அதில் வந்து விட்டு போட்டு போயிடுவாங்க ஃபேமிலியை, டெசர்டட், இந்த மாதிரி நிறையா இருக்கும். அந்த மாதிரி ஃபிசிக்கலி மென்டலி சேலஞ்சு இதெல்லாம் போய் ஐடென்டிஃபை பண்ணி எடுத்து அது ஹெல்ப் பண்ணுறது அது தனியாக நடக்கும். இந்த பள்ளிவாசலில் இன் அடிஷன் வந்து கீழே வந்து ஒரு IAS academy ஒன்று இருக்குது. ஒரு வீக்லி கிளினிக் ஒன்று இங்கே இருக்குது for diabetes. Any you can refer anybody. This is not for முஸ்லீம்ஸ்லாம் கிடையாது.
எல்லா சர்வீஸும் ஹியூமனிட்டி தான். இப்போ இங்கேயே வர்றாங்க, ஒரு இங்கே இப்போ வெளியே உட்காந்துருக்காங்க, பெனிஃபிஷரிஸ் நான் முஸ்லிம்ஸ் தான் இருக்காங்க. அதனால் யார் வந்தாலும் அவங்க வெனஸ்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு டயபெட்டி எப்படி இருந்தாங்க நம்ம ஸ்க்ரீன் பண்ணி அவங்களுக்கு தேவையானது எவ்ரி வீக் அதை செய்யணும் Wednesday. So I request our national coordinator to give a short and sweet speech followed by your interaction with him. He will give a clear idea, and finally it will conclude with your input. Okay?
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அதாவது நான் வந்து இந்த திருப்பூர்லேயே சொர்க்கவாசி யாருன்னு கேள்விப்பட்டா இந்த செஞ்சுரி ஸ்கூலில் படிக்கிற ஹோம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான் கேள்விப்பட்டேன். உண்மையா அது? எக்ஸாம் இல்லை, யாரும் திட்டுறது இல்லை, வீட்லேயே வீட்டு அங்கேயே சாப்பாடு கிடச்சிருது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். ஆனால் இப்படி நீங்கள் முறைச்சி பார்க்குறீங்களே, இப்படிலாம் முறைச்சி பார்த்தா எனக்கு பேச்சே வராது. எனக்கு நாங்களாம் வந்து இப்படி ஹோம் ஸ்கூலில் படிக்காமல் போயிட்டுமேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். எக்ஸாம் இல்லைங்க அஜர், டியூஷன் சென்டருக்கு போக தேவையில்லை, எந்த திட்டும் வாங்க தேவையில்லை, நினச்சதை படிக்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப் டு 10th வரைக்கும். அதனால் எல்லோரும் சந்தோஷமா இருங்க. ஏன்னா இன்னைக்கு நாங்கள்லாம் உங்களால் இன்னைக்கு மிகப்பெரிய சந்தோஷம் நாங்கள் இருக்கிறோம் இன்னைக்கு. ஏன்னா எனக்கு வந்து எத்தனையோ வருஷமாக வெள்ளிக்கிழமை நாங்கள் பள்ளிவாசலில் தொழுதுகிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு தொழுது மாதிரி நாங்கள் என்றைக்குமே தொழுகலை. ஏன் உங்களோட சேர்ந்து இன்னைக்கு தொழுக தான் என் லைஃப்லேயே வந்து பெஸ்ட் ப்ரேயர் டுடே. என்னோட பெஸ்ட் ப்ரேயர் உங்களுக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரேயர் ஆகி போச்சு இன்னைக்கு. ஓகேங்களா? அதனால் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ உங்கள் ஸ்கூலுக்கு வரோம், செஞ்சுரி ஸ்கூலுக்கு 1ஆம் கிளாஸ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையனை கொண்டு வந்து ஒரு அட்மிஷன் போடணுங்க. என்ன கேட்பாங்க? சார் இங்கே சிபிஎஸ்சி சிலபஸ் இருக்குது, அதில் படிக்கிறீங்களா? இல்லை ஸ்டேட் போர்ட் சிலபஸ் இருக்குது, அதில் படிக்கிறீங்களா? இல்லை சொர்க்கவாசி சிலபஸ் இருக்குது, எது ஹோம் என்னது IGCSE London Cambridge syllabus இருக்குது, அதில் படிக்கிறீங்களா? அப்போ என்னன்னா ஒரு சிலபஸ். அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் வந்து பல சிலபஸில் ஒரு சிலபஸ் தான் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு சிலபஸ். அவ்வளோதான். இஸ்லாம்ங்கிறது ஒரு சிலபஸ், சிபிஎஸ்சி மாதிரி ஒரு சிலபஸ். இந்த சிலபஸில் என்னென்ன பாடம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல் பாடம் நம்ம இறைவனா யாருன்னு தெரியணும் இல்லையா? இறைவனா நீ யாருன்னு போய் கேட்டால் ரொம்ப சுருக்கமான ஆன்சர். இப்போ நீங்கள் வந்து எல்லாம் பார்த்தீங்க, ஒரு ஹால் இருக்குது, அவ்வளோதானே. எங்கேயாவது ஏதாவது கடவுள் பார்த்தீங்களா உள்ளுக்குள்ளார? ஒன்றையும் காணோம். அப்போ என்னன்னா எல்லாத்தையும் படைச்சவன் எவனோ அவனே இறைவன். அவ்வளோதான் இஸ்லாத்தில் உள்ள சிலபஸ். இறைவனை பற்றிய இஸ்லாத்தில் உள்ள சப்ஜெக்ட் என்னன்னா, எல்லோரையும் உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் படைத்தவன் எவனோ அவனே ஒரு இறைவன். வானம், பூமி, சூரிய, சந்திரன், கடல், ஆணு, பொண்ணு, எல்லாத்தையும் எவன் படைச்சானோ அவனுக்கு பேர் தான் இறைவன். அவ்வளவுதான் இறைவன் கான்செப்ட் முடிஞ்சு போச்சு. அடுத்து என்னது? விவேகானந்தர் இந்தியாவிலிருந்து போனாரு. எந்த கண்ட்ரிக்கு? அமெரிக்கா சிக்காகோவுக்கு போய் பேச ஆரம்பிக்கிறார். ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் போறாருங்க. போய் ஃபர்ஸ்ட் பார்க்குறாரு. பார்த்தோன்னே இந்தியாவிலிருந்து ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு எல்லாரும் கூடி ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. அங்கே எப்படி எல்லாரும் பேசிக்குவாங்கன்னா, ஒரு பேச்சை துவங்கும் போது லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க, ஆண்களே பெண்களே. ஆனால் விவேகானந்தர் என்ன வார்த்தை யூஸ் பண்ணாரு யாருக்கா தெரியுமா? என்ன சத்தமா சொல்லுங்க. My dear brothers and sisters, this is the most important subject in Islamic syllabus. அம்மா பிரதர்ஹுட்னா என்ன? பிரதர்ஹுட்னா எப்படி தோல்ல கை போடுறது, வெறும் சாப்பிட்றது, எல்லாரும் ஒன்றா இருக்கிறது, அப்படி இல்லை. பிரதர்ஹுட் அப்படின்னா ஆக்சுவல் பிரதர்ஹுட்னா என்னன்னா, தனக்கு விரும்புறதையே தன் சகோதரனுக்கும் விரும்பாதவரை அவன் உண்மையான முஸ்லீமாக முடியாது. நான் பணக்காரனா இருக்கிறேன் அப்படின்னா இன்னொரு ஏழையையும் நான் பணக்காரனாக ஆக்க வேண்டும். அப்பதான் அவன் எனக்கு சமமாக முடியும். நான் முதலாளியாக இருக்கிறேன் என்றால் என்னுடைய பணியாளனை, என்னிடம் வேலை பார்க்கிறவனை சீக்கிரமாக நான் முதலாளியாக ஆக்க வேண்டும். அதுதான் சகோதரத்துவம். சகோதரத்துவம் என்பது நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றால் என்னோடு இருப்பவனையும் நான் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பிரதர்ஹுட். இல்ல இல்ல நான் ஒருத்தனை அடிமையாக்கி தான் வாழுவேன் அப்படின்னா அவனுக்கு பேர் பாசிஸ்ட். அவன் தான் பாசிசவாதிகள். ஒருவனை அடக்கி இங்க வந்து இஸ்லாம்ங்கிற இந்த சிலபஸ்ல அப்படி கிடையாது. என்னை போல நான் மகிழ்ச்சியா இருப்பதை போல, நான் வளமோடு வாழ்க்கை வாழ்வதை போல, நான் ஆரோக்கியமாக வாழ்வதை போல என்னோடு இருப்பவர்கள் அத்தனை பேருமே சமத்துவம் அப்படிங்கிறது என்ன போல மத்தவன் இருக்கிறதா, நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் உருவாக்கணும். அந்த பிரதர்ஹுட்டை நம்ம வந்து அழகா ஒரு லெசன்ல இருந்து கத்துக்கணும்னா, ஒரு நபிகள் நாயகத்துடைய நண்பர்கள் எல்லாரும் மக்காவிலிருந்து அகதிகளாக போறாங்க. நீங்க அகதிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இலங்கையிலிருந்துலாம் வருவாங்க, ஒரு ஊர்ல இருந்து விரட்டப்படுவாங்க. அப்படி அகதிகளா போகும்போது மதினால உள்ள, அங்க மதினாவுல மக்கள் இருக்கிறாங்க. இப்படி அகதிகளா வர்றவங்களை கூட உட்கார்ந்து பேசும்போது எப்படிப்பட்ட அங்க ஒரு சகோதரம் உருவாச்சுன்னா, நான் சாப்பிட்றத உனக்கு தரேன், நீ வந்து என் வீட்டில் சாப்பிட்டுக்க, நான் செய்யற பிசினஸை உனக்கு தரேன், என் சொத்துல கூட உனக்கு பாதியா தரேன் அப்படின்னு சொன்னாங்க. என் சொத்துல கூட. அப்ப இந்த பிரதர்ஹுட் தான் நம்ம விவேகானந்தர் போய் சொன்ன உடனே லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையை கேள்விப்பட்ட மக்களுக்கு my dear brothers and sisters சொன்னார்ல, எல்லாரும் கரகோசை நிறுத்தாம எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள். அதை 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருக்குரான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்குது. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டரா தான் உலகத்துல வாழணும் அப்படின்னு சொல்லி. இப்ப சில யூனிக் ஃபீச்சர் சிலபஸ் இருக்குது. இப்ப கேட்பாங்களா இல்லையா, சிபிஎஸ்சிக்கும் ஏங்க இந்த ஐஜிசிஎஸ்சிக்கும் அப்புறம் ஸ்டேட் போர்டுக்கும் என்னங்க டிஃபரன்ஸ்னு கேட்பாங்களா இல்லையா? அப்படி இஸ்லாம்ங்கிற ஒரு சிலபஸ்ல சில விஷயங்கள் வித்தியாசமாகவும் ரொம்ப யூனிக்காகவும் இருக்குது. யூனிக் என்ன யூனிக்? ஒன்னே ஒன்று சொல்றேனே, பார்த்தீங்கன்னா வட்டி.
வட்டி வாங்குவது, கொடுப்பது, கணக்கெழுதுவது, அதற்கு சிபாரிசு செய்வது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு இந்த சிலபஸ்ல சொல்லுது. பட் வேற எங்கேயும் எனக்கு தெரிய இந்த சிலபஸ்ல தப்புன்னு சொல்லல. பொய் சொல்றது தப்பு, திருடுறது தப்பு, கோல் மூட்டுறது தப்பு, அவதூறு சொல்றது தப்பு, இதெல்லாம் தப்புன்னு சொன்னாலும் வட்டி மட்டும் இஸ்லாம் மட்டும்தான் என்ன செய்யும், ஒரு டிஃப்ரெண்டா வந்து சொல்லும். இதை வந்து உங்க எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி அது ஏங்க இவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொன்னா, ஒரு இடத்துல ஒரு 10 பேர் உட்காந்துருக்குறாங்க நண்பர்கள். அவங்க எல்லாரும் இந்த ஏழை சீட்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, எனக்கே வந்து ரொம்ப நாலேஜ் இல்லை. பட் ஒரு 10 பேர் உட்காந்துக்குவாங்க, ஆளுக்கு 1000 1000 ரூபா கொடுத்துருவாங்க, 10,000 ரூபா. அந்த 10,000 ரூபாயில வந்து யாராவது ஒருத்தர் வந்து எனக்கே இந்த 10,000 ரூபா வேணும் அப்படின்னு கேட்டு சண்டை பிடிப்பாங்க. எனக்கு 10,000 ரூபா வேணும். உடனே என்ன சொல்லுவாங்க, இன்னொரு ஆள் வருவார், ஏங்க எனக்கு 10,000 ரூபா கொடுங்க இந்த மாதம், எனக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்குவாங்க. இன்னும் 2 பேர்த்துக்கு போட்டி வரும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பாங்க, 10,000, 9,000, 8,000, 7,000. அப்படி ஒரு காட்சியை நான் கண்ணில் பார்த்தேன். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு உட்காந்துருக்குறாங்க. அந்த 10 பேரும் ஆளுக்கு 1000 ரூபா போடுறாங்க. அதில் ஒரு அம்மா 10,000 ரூபா கேட்குது, எனக்கு கொடுப்பா இந்த மாதம். ஏங்க என் ஹஸ்பண்ட் வந்து அடிபட்டு கிடக்கிறாரு ஹாஸ்பிட்டலில், ஹஸ்பண்டு ஹாஸ்பிட்டலில் அடிபட்டு கிடக்கிறாரு, எனக்கு அந்த 10,000 ரூபா கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு அம்மா சொல்லுது, இல்லை இல்லை என் பையன் +2க்கு வந்து எக்ஸாம் எழுதணும், பணம் கட்டாதனால வெளியே நிற்க வச்சுட்டாங்க, அதனால நான் வந்து ஒரு 1000 ரூபா தள்ளி நான் 9,000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். 2 பேர்த்துக்குள்ள கடுமையான போட்டி வந்து 6,000 ரூபான்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. 6,000 ரூபா கொடுக்கறது, மிச்சம் 4,000 ரூபாய் யாருக்கு அப்படின்னா அந்த 10 பேர் பங்கிக்கிறது, 10 பேரும் பங்குறது. இப்போ அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, 2 பேர்கள் வந்து வறுமையில் துடிக்கிறார்கள். யாரு? ஒருத்தர் வந்து ஹஸ்பண்ட் வந்து கஷ்டப்படுறாரேன்னு சொல்லி அந்த அம்மா காசு கேட்குது, அழுகுது. இன்னொரு அம்மா வந்து பையனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணுமே அழுகுது. பட் இன்னொரு கூட்டம் வந்து சிரிக்குது, ஆகா இந்த முறை தான் லாபம் நமக்கு ரொம்ப ஜாஸ்தி, இந்த முறை தான் நமக்கு ப்ராஃபிட் ரொம்ப ஜாஸ்தி. அப்ப வட்டி அப்படிங்கிறது ஒரு சிலரை நசுக்குகிறது, ஒரு சிலரை வளர்த்துகிறது. இப்படி ஒன்னொன்னுமே நீங்க பார்த்துட்டே வரலாம். இஸ்லாம்ங்கிற சிலபஸ் வேற எதையுமே சொல்லலைங்க. நேர்மையா வாழ்றது, கோல் மூட்டாம இருக்கிறது, புறம் பேசாம இருக்கிறது, அவதூறு சொல்லாம இருக்கிறது, மன்னிக்கக்கூடிய தன்மை. மன்னிப்பு தான். நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட என்ன கேட்போம், இறைவா மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கேட்போம். ஆனா நாம மச்சானை மன்னிக்க மாட்டோம், நம்ம அண்ணனை மன்னிக்க மாட்டோம், நம்ம தம்பியை மன்னிக்க மாட்டோம். நபிகள் நாயகம் வந்து முதல் முதல் சொன்ன ஒரே உபதேசத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். அப்பா, எல்லாத்தையும் படைச்ச இறைவன் ஒருத்தர் இருக்கிறான் நம்புங்க. வானம், பூமி, சூரியன், சந்திரன் இத்தனையும் படைச்ச ஒரு இறைவன் இருக்கிறான் நம்புங்க. உடனே மக்கள் கேட்குறாங்க, சரி அந்த இறைவன் என்னதான் சொல்றான், நாங்களாம் செய்யறோம். அவங்க நபிகள் நாயகம் சொன்ன முதல் உபதேசம் என்னன்னா, நீங்க அப்படி ஒரு இறைவனை நம்பினால் நீங்க எல்லாரும் உங்களுடைய உறவுகளை ஆதரியுங்கள் அப்படின்னாங்க. என்ன செய்யணும்? அவங்கள்ட்ட பேச ஆரம்பிக்கணும், அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசணும். அந்த ஒரே ஒரு காரியத்தை நீங்க செஞ்சீங்கன்னாவே இஸ்லாத்துல உள்ள சிலபஸ்ல ஒரு சப்ஜெக்ட்ல நீங்க எல்லாரும் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த மஸ்ஜித் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, 5 நிமிஷம் தான் ப்ரேயர். பார்த்தீங்களா? 5 நிமிஷம் தான், 5 நிமிஷம் 10 நிமிஷம். ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுவாங்க. அது ஒரு ப்ரேயர். ப்ரேயருங்கிறது டிஃப்ரெண்ட் ஆகும். கோயிலில் ஒரு மாதிரி ப்ரேயர் இருக்கும், சர்ச்சில் ஒரு மாதிரி ப்ரேயர் இருக்கும். ஆனால் மஸ்ஜித் அப்படிங்கிறது ப்ரேயருக்காக மட்டுமல்ல. பள்ளிவாசலில் இந்த இஸ்லாம்ங்கிற சிலபஸ் இருக்கு பார், வாழ்க்கை முறை, அந்த முறைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம் தான் இது. எந்த அளவுக்குன்னா பிசினஸும் இங்கே தான் கற்றுக் கொடுக்கணும். ஒரு வியாபாரம் எப்படி பண்ணணும் இங்கே தான் கற்றுக் கொடுக்கணும். ஒழுக்கத்தோட எப்படி வளரணும் இங்கே தான் கற்றுக் கொடுக்கணும். அண்டை வீட்டார்களை எப்படி ஆதரிக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் முக்கியமானவன், நெஞ்சு வலிச்சு அவன் தான் ஓடி வருவான், பாம்பு வந்து அவன் தான் அடிக்க வருவான், அவன் கூட எப்படி உறவோடு இருக்கணும் அதை சொல்லி கொடுக்கிறது. இப்படி வாழ்வியல் முறைகளை சொல்லி கொடுப்பது தான் இந்த பள்ளியினோட இது ஒரு ஸ்கூல். சொல்ல போனா அந்த காலத்துல உள்ள இது ஒரு யூனிவர்சிட்டி, இது ஒரு ஸ்கூல். பட் நாம இப்ப மஸ்ஜித் சேவை குழு, மஸ்ஜித் அப்படின்னா இறை இல்லம் டாக்டர் சொன்னார். அந்த மஸ்ஜித்ல ஒரு transformation from Masjid to service centre, அதாவது இறை இல்லங்கள் எல்லாம் சேவை மையங்களாக மாற வேண்டும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தில் ஒரு 15 வருஷத்துல ஒரு 1100 மஸ்ஜிதுகளில் சேவைகள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிருக்குது. அது என்னென்ன சேவை அப்படிங்கிறதுனா, முதல்ல சுற்றி இருக்க வசிக்கக்கூடிய மக்களை அடையாளம் கண்டு, அப்ப தர்மத்தில் 2 வகை, கேட்பவனுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு வகை, அதான் உலகத்துல ஓடிக்கிட்டு இருக்குது. கேட்டா கொடுப்பீங்க, நீ கொடுக்கலன்னா இங்கே கேட்டா கொடுக்கும், இங்கே கேட்கலன்னா இவர்கிட்ட கேட்டா கொடுப்பாங்க. ஆனா கேட்காத ஒரு கூட்டம் இருக்குது, அதைத்தான் யாருமே கண்டுகொள்ள முடியாது, அரசாங்கத்தினால் கூட கண்டுபிடிக்க முடியாது. அவன் ரேஷன் கடையில் அரிசி வாங்குற கூட வெக்கப்பட்டு உட்கார்ந்திருப்பான் வீட்டுக்குள்ளார. அப்படிப்பட்டவனை கண்டுபிடிச்சு அவனுக்கு இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் அவனுக்கு கொண்டு போய் உணவு மூட்டையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதான் மஸ்ஜித் சேவைக்குழு. அதுல இந்த தக்வா மஸ்ஜிதுல ஒரு 70 குடும்பங்களுக்கு டாக்டர் நேரடியாக சென்று வீட்டுக்கு கொண்டுட்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு இதுல வந்து ஜாதி மதம்லாம் எதுவுமே கிடையாது. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், யாரை பார்த்தாலும் அவர் தொப்பி தாடி போட்டிருந்தாலும் சரி, அவர் சிலுவையை போட்டிருந்தாலும் சரி, அவர் பொட்டு வச்சிருந்தாலும் சரி, அவர் எந்த உடையில இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்முடைய பார்வை எப்படி இருக்கணும்னா இவரும் நானும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் அப்படின்னு பார்க்கணும். அதுதான் இஸ்லாத்துடைய பேசிக். அவர் பசித்தால் அது என் பசியாக உணர வேண்டும், அவருடைய கவலைப்பட்டால் அது என் கவலையாக உணர வேண்டும், அவர் கண்ணீர் விட்டால் அது என்னுடைய கண்ணீராக விட வேண்டும். இப்படி நினைத்து வாழ்ந்து வாழணும். ஆமா, இப்ப ஒரு முக்கியமான விஷயத்தோட முடிச்சிடுறேன். இஸ்லாம்ங்கிற வேர்டுக்கு என்ன மீனிங்? இஸ்லாம்ங்கிறது ஒரு அரபி சொல்லு தான். அந்த அரபி சொல்லுக்கு என்ன மீனிங்? இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா அமைதி, சாந்தி, சமாதானம். இப்ப நீங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறீங்க, எப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்க? அமைதியா உட்கார்ந்து இருக்கீங்களா, சாந்தியா உட்கார்ந்து இருக்கீங்களா? இப்ப அமைதி, சாந்தி, டென்ஷன் ஆகுது, அதை அடக்கிட்டு உட்கார்ந்தா அதுக்கு பேர் சாந்தி. இப்போ மூணாவது சமாதானம். அது என்னது? எவனாவது வம்புக்குனே வரான், சண்டைக்குனே வரான், இருந்தாலும் நீ கன்வின்ஸ் பண்ணி சமாதானமா போயிட்டே இருக்கிற. இப்படி உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்தால் இந்த பூமியில் போரும் பகையும் இருக்குமா? சொல்லுங்க ஜி. ஒருத்தன் அமைதியா இருக்கிறான், டென்ஷன் ஆனாலும் சாந்தியா இருக்கிறான், வம்புக்கு வந்தாலும் சமாதானமா போறான். இப்படி ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் வாழ்ந்தால் இந்த பூமி இத்தனை பகையை சந்திக்க வேண்டுமா? இத்தனை சண்டை வேணுமா? இந்த போர்களை காண வேண்டுமா? எவ்வளவு சொர்க்கமாக நம்ம ஹோம் ஸ்கூல் பையன் மாதிரி உலகமே வாழலாம் இல்லையா? ஸோ அதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த மஸ்ஜித். அதில் உருவாக்கப்பட்டதான் மஸ்ஜித் சேவைக்குழு. We are very very happy to welcome you all. We are very enjoying with you all. This is first time we are doing such a prayer with you all. It is வந்து என்னை சொல்ல போனா உங்களுக்கு ஒரு முதல்னா அப்படின்னா எங்களுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரேயரே நீ என்ஜாய் பண்ணிட்டீங்க. நாங்கள் இத்தனை வருஷம் கழிச்சு உங்களோட இருக்கிறோம். இது ஆக்சுவலாக ஒரு மிஸ்கன்செப்ஷன். அதாவது சர்ச்சுக்கெலாம் எல்லாரும் போயிருக்கிறோங்க, கோயிலுக்கெல்லாம் எல்லாரும் போவோம், இந்த பாய்க்கெல்லாம் பள்ளிக்குள்ளே போனால் விடுவாங்களா விட மாட்டாங்களா, இது ஒரு பெரிய பயம். நல்லா கேட்டுங்க, மஸ்ஜிதுக்கு யார் வேணாலும் போகலாம். மஸ்ஜித் எல்லோருக்கும் சொந்தம். Masjid is not for Muslims, Masjid for all people. ஆனா ஒரே ஒரு தகுதி என்னன்னா, அவன் உள்ளே நுழைபவன் எந்த ஜாதி என்பது முக்கியம் இல்லை, எந்த மதம் என்பது முக்கியம் இல்லை, அவன் சுத்தமாக இருக்கிறானா சுத்தமாக இல்லையா, இந்த ரெண்டு தான் கால்குலேஷன். இதுக்குள்ள நுழையணும்னா நீ தொப்பி ஓட்டு தாடி வைக்கிறதுக்குன்னு அவசியம் இல்லை. ஆனால் நீ சுத்தமாக இருக்கிறாயா? சுத்தத்துல என்ன வருது அப்படின்னா, சிறுநீர் யூரின் போனாலும் அவன் கண்டிப்பாக சுத்தம் செய்யக்கூடிய பழக்கம் உடையவனா இருக்கணும். அவ்வளவுதான். அவன் உடை சுத்தமாக இருக்க வேண்டும், உடல் சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த சுத்தமா இருக்கிறவனுக்கு இங்க கேட் என்ட்ரி உண்டு. ஜாதி மதம் இல்லை, சுத்தமா இருக்கிறது தான் எலிஜிபிலிட்டி. ஸோ அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில இனிமேல் ஒவ்வொரு மஸ்ஜிதுகளையும் 25 சேரை போடணும். Not only from school, யார் வேணாலும் those who are willing to visit masjid can come and join with on Jumma. ஓகேங்களா? ரொம்ப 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 சந்தோஷம். ஃபர்ஸ்ட் நான் எல்லாத்துடைய சார்பா இதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்த, ஒரு முதல் முயற்சி எடுத்த உங்களுடைய முதல்வர் ராஜ்குமார் சாருக்கு எங்க எல்லாருடைய சார்பாக, என் ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் சார். Thank you sir.